இனிய உறவுகளே, உலக தமிழ் பாசங்களே, இன்னைக்கு ஒரு அருமையான கதை உங்களுக்காக. கண்ணன் ஒருத்தன் வறுமையா இருக்கிறான். ஒரு மனைவி, அவன் அந்த தையல் கலை தெரிஞ்ச அந்த பொண்ணு பாவம், வீட்லேயே மிஷின் வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு தச்சு கொடுத்து அவ கொஞ்சம் வருமானம் சேர்க்குறா. நாலு குழந்தைய. இந்த கண்ணனுக்கு பாவம் காலையில் கஞ்சியை குடிச்சிட்டு கிளம்பிட்டாலும் அந்த மூணு சக்கர வண்டி, இந்த பேப்பர் பழைய பேப்பர் வாங்கலையா, அந்த ப பழைய பொருள்கள் வாங்கலையான்னு சொல்லிட்டு கூவிட்டு போவான்ல நம்ம ஊரில். அந்த மாதிரி ஒரு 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 கிராமமாக ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு கிராமமாக போயிட்டு பழைய பொருள்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கு ஒரு விலை கொடுத்து காசு கொடுத்து வாங்கி அதை கொண்டு போய் நகரத்தில் கொண்டு போய் கொடுத்து அதுக்கு ஒரு தொகை வாங்கி வரும்போதே அரிசி கொஞ்சம் பருப்பு வாங்கிட்டு வந்துட்டு என்ன வசதியோ அன்னைக்கு என்ன வருமானம் இருக்கோ அது கஞ்சோ கூழோ நல்ல சுடு சாப்பாடோ ஏதோ ஒன்று அவன் நல்ல, ஆனால் ஒன்றுங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நாலு குழந்தையும் அந்த அந்த கிராமம் இருக்குல்ல, அந்த கிராமத்தினுடைய தலைவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரார். காசு இவங்க கட்ட வேண்டியதில்லை, அந்த கிராம நிர்வாகமே கட்டிடுது. ஏன்னா இவன் ரொம்ப நாணயமானவன், நல்லவன், உழைப்பாளி. இது கதை எப்படின்னா, இவன் இப்படித்தான் வியாபாரத்துக்காக போகும்போது ஒரு பெரிய வசதியானவங்க, அவங்க கொஞ்சம் நல்ல நல்ல நீச்சுன்னு இருக்குது, ஒரே பொண்ணு. இந்த பொண்ணு இவனை விரும்பிடுச்சு. யார? நம்ம கண்ணனை. விரும்பிட்ட உடனே அது அது எப்படி இவன் இவன் தொழிலை நம்பி நம்ம போய் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுன்ற போராட்டம். ஒரு பக்கம் செல்வ செழிப்பில் வளர்ந்தோமேங்கிற ஒரு சின்ன ஒரு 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 தடுப்பு, அப்பா அம்மா பாசம், வேற யாரும் பிள்ளைங்க கிடையாது. அதையும் மிஞ்சி இந்த பையனுடைய உழைப்பு, அவனுடைய நேர்மை, அவனுடைய நாணயம் இவனுக்கு பிடிச்சி போச்சு. அந்த பொண்ணு அவங்க வீட்டில் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. போயும் போய் பேப்பர் கலெக்ட் பண்ணுறான், பழைய பேப்பர்காரன், சட்டி பானை குண்டான் அடுக்கு சட்டி இதெல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணுறான். அவன் அவனை கட்டிட்டு நீ என்ன வாழ்வ, என்ன நீ சந்தோஷமாக இருக்க முடியும்? அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, இந்த பொருள் பணம் செல்வம் இதில் தான் மகிழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, ஒரு போதும் கிடையாது. மகிழ்ச்சிங்கிறது அவரவருடைய மனதில், அவருடைய வாழ்க்கையில, அவங்க குடும்பத்தோடு இணைஞ்சி இருக்கிறதுல அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி தானா வரும்.
அந்த மகிழ்ச்சி அங்கே தாண்டவமாடுது அந்த குடும்பத்தில். வறுமை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் மகிழ்ச்சி தாண்டவமாடுது. அந்த செல்வந்தர் வீட்டு பொண்ணு இவனோட வந்துடுறான். ஒரு சாதாரண ஒரு கூரை வீடு, வந்த வீட்டில் ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு இவன் வாழ்கிறா. இவன் காலையில் கிளம்புனான்னா சாயந்தரமாக வருவான். வரும்போது அரிசி கிரிசி வாங்கிட்டு வந்துடுவான். அதுக்கு உண்டான குழந்தைங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போட்டு, அதுங்களும் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துருங்க, சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிருவாங்க. இந்த இந்த குடும்பம் அழகாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கு. இப்படியே ஒரு கிராமத்தில் போகிறான். ஒரு பெரிய பண்ணையார், நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம் அது. அவங்க வீட்டில் யார் இருக்காங்கன்னா, அந்த அம்மா ஒரு ஒரு நடுத்தர வயது ஒரு அம்மா, வறுமை தான், நல்ல வசதியாக வாழ்ந்தவங்க. அந்த ஒரு பண்ணையார்ன்ற ஒரு அந்த ரேஞ்சில் வாழ்ந்தவங்க. ஒரே ஒரு பையன். அந்த பையன் ஏதோ ஒரு அஞ்சாம் கிளாஸோ ஆறாம் கிளாஸோ படிக்கிறான். எப்போ அந்த எப்படியோ பாடுபட்டு அந்த குழந்தைய அந்த படிக்க வைக்குது. அந்த பையனும் கொஞ்சம் புத்திசாலி பையன். தான் அம்மா கஷ்டம், தாத்தா கதையெல்லாம் கேட்பான், விவரங்கள் தெரியும். எப்படியும் நம்ம அம்மாவை எப்படியாவது காப்பாற்றிடணுங்கிற ஆசை அந்த குழந்தைக்கு உண்டு. அந்த வீட்டுக்கு போய் கேட்குறான், அம்மா ஏதாவது இருக்கா, பழைய சாமான்கள் இருக்கான்னா, அங்கே அந்த குண்டு சாமான், குண்டு சட்டி அது இதை தந்துட்டு எல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு அம்மா ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபா வருதும்மா. ரெண்டு மூணு நாளைக்கு தள்ளலாம், நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஆகுமா வர்றதுக்கு? சரி இன்னொன்று இருக்குது, இது ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு போய் போட வளைஞ்சி நெளிஞ்சி போய் ஒரு சொம்பு கிடக்கு, அதை ஒன்று கொடுத்து அப்படி இவன் தேய்ச்சி பார்க்குறான், அதை பார்க்குறான். நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, அதுக்கு ஒன்றும் மதிப்பு இருக்காது, எதையாவது கொடுங்க நான் வாங்கிக்கிறேன். அந்த பொண்ணு, அம்மா தங்கச்சி அப்படி இல்லைம்மா, எனக்கு கூட பிறந்ததான் தங்கச்சின்ட்டு இல்லை, உங்கள் அப்பா உங்கள் தாத்தா எல்லாரும் உங்கள் வீட்டுக்காரு எல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு தெரியுமா, எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு எனக்கு. இன்னைக்கு காலத்தினுடைய சூழல் மாறுதல் இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எல்லாம் மாறும்மா, ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொம்பு வாங்கிட்டு ஐம்பது ரூபா பணம் எடுத்து கொடுக்குறான். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோடு நல்லா இருக்கணும், மழை முழு மனசோடு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இவன் எல்லாத்தையும் அந்த ஊர்கள் இன்னும் நாலஞ்சு ஊர்கள் போகிறான். அந்த ப பழைய பாத்திரங்கள், குண்டா, அடுக்கு சட்டி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து நகரத்தில் கொண்டு வந்து போடுறான்.
போட்டால் மொத்தம் ஒரு ஐநூறுரூபா கிடைக்குது. இவன் மிஞ்சி மிஞ்சி எவ்வளோ செலவு பண்ணியிருப்பான்னா ஒரு முந்நூறுரூபா செலவு பண்ணியிருப்பான். ஒரு நூறுரூபா இரநூறுபா பக்கமாக லாபம் கிடைக்குது. போதுங்க அவனுக்கு. அதிகமாக நாலு அஞ்சு குழந்தைகள் சாப்பிட கொள்ள தானே தேவையான பொருள் தான் வாங்க போகிறான். வீடு இருக்குது, அந்தம்மா உழைச்சி தைய மிஷின் வச்சு சம்பாரித்து அந்த காசில் ஏதாவது ஒன்று வாங்குது. குழந்தைங்களுக்கு துணி தைக்கிறது கொண்டதெல்லாம் அதுவே தைச்சிக்குது. அப்புறம் அந்த அந்த செட்டியார் என்ன பண்ணார், முதலாளி, அவருக்கு பிள்ளைகள் கிடையாது. யார் இந்த பழைய பொருள்லாம் வாங்குறவர், டேய் இருடா கொஞ்சம் இருடா, இந்த சொம்பு கொடுத்திய யார்கிட்ட வாங்கினேன்? நம்ம பண்ணையார் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, ராமாவரத்து பண்ணையாருங்க. அவங்க குடும்பம் கொஞ்சம் நொடிஞ்சு போச்சுங்க. அந்த குடும்பத்துலேருந்து இதை கொடுத்தாங்க. அதுக்கு ஏதாவது காசு கொடுங்கன்னாங்க, நானும் கொடுத்து விட்டேன். டேய் மடையா, இது தங்கண்டா, இந்த இந்த சொம்பு இருக்க எல்லாமே தங்கம், இதுக்கு குறைஞ்சபட்சம் இன்னைக்கு விலை ஒரு பத்து லட்சம் ரூபா போண்டா, நான் சுமாராக சொல்கிறேன் ஆ அப்படின்னா. ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் போய் அந்த சகோதரியை அழைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா இந்த சொம்புக்கு உரியவங்க அவங்க தான், நான் இல்லை, நான் ஒரு வியாபாரி, அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு, இருறா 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 நீ போகாத இருறா, வண்டி தரேன், நம்மக்கிட்டே ஒரு வண்டி இருக்குது, என்கிட்டயும் சொத்து இருக்குடா, யாருக்குடா கொடுக்க போகிறேன், எனக்கு புள்ள குட்டி கிடையாது, ஏதாவது கோயில் குளத்துக்கு தான் நான் கொடுக்க போகிறேன், வண்டி எடுத்துகிட்டு போடா, போய் அந்த அம்மா கூட்டிகிட்டு வாங்க. அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து உட்காந்து, அதுக்கு பயம், என்னமோ நம்ம ஒரு சொம்பை கொடுத்தோம் வாங்கிட்டு போனால் அது என்ன தகராறு ஏதோ நமக்கு என்னன்னு தெரியும், ஒரு குழப்பம் நமக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு அது குழப்பமாகவே வருது. கூட அந்த பையனும் வரான். வந்த உடனே மாமா உட்காருமா, நீ ஒரு சொம்பு ஒன்று கொடுத்தியாம்மா அவள்கிட்ட? ஆமாம் கொடுத்தேன், அது விலை போகாதுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் அந்த அண்ணன் எனக்கு ஐம்பது ரூபா பணம் கொடுத்தாரு. இல்லைம்மா, அது பத்து லட்சம் ரூபாய் போகக்கூடிய தங்க சொம்பு, உங்க குடும்பத்தோடைய சொத்து. அந்த தம்பிக்கு நான் விஷயத்தை சொல்லி சொன்னால் அந்த பத்து லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போய் அவன் இன்னும் சுகமாக இருந்திருக்கலாம். அவன் ஆசைப்படலமா அவன். அந்த சகோதரி என் அக்கா அவங்க அவங்கள போய் நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உன்னைய கூட்டிகிட்டு வந்துட்டாம்மா. இந்த பத்து லட்சம் ரூபாயை நான் தரேன், என் சொத்துலேயும் கொஞ்சம் ஒரு பணத்தை போட்டு ஒரு கடையை வச்சு தரேன், நீ அதை வச்சு நடத்து, அதில் வர்ற வருமானத்தையும் வச்சு உன் குழந்தைய பெரிய ஆளாக்கு, இந்த பத்து லட்சம் ரூபாய் நீ டெபாசிட் பண்ணிக்கோ, வட்டி வாங்கி நல்லா சந்தோஷமா இருமான்னார்.
அந்த அம்மாவுக்கு புரியல, மனிதர்கள் இப்படி இருப்பாங்களா, இவங்க தான் தெய்வங்களா வாழ்றாங்களா அப்படின்ட்டு அந்த அண்ணனை பார்த்து அவன் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்றான். அண்ணா, நீங்க எனக்கு கூட பிறக்கலை, ஆனாலும் உங்க நேர்மை, உங்க நாணயம் எனக்கு சிலுக்குதுண்ணா, எனக்கு எனக்கு நான் என்ன சொல்றது எனக்கு தெரியலண்ணா அப்படின்னு கண் கலங்குது அந்த பொண்ணு. அந்த பையன் புரியல அவனுக்கு, என்னமோ நடக்குது அப்படின்னு மட்டும் தெரியுது. உடனே அந்த சகோதரிக்கு வண்டி கட்டி அவர் அனுப்பிச்சு வச்சு அந்த செல்வந்தர் அந்த அம்மாவுக்கு அந்த ஊர்லேயே ஒரு கடை வச்சு கொடுத்து தினமும் வருமானத்துக்கு ஏற்பாடு பண்ணி அந்த பையனுக்கு படிப்புக்கும் உதவி செஞ்சு எல்லா ஏற்பாடும் பண்ணுறது மட்டும் இல்லாமல், நீ வண்டியை ஓரமாக போடு, உன் பொண்டாட்டிக்கு ஒரு தையல் கடை வச்சு தரேன், என் சொத்துல கொஞ்சம் பாதி உனக்கு தரேன், ஒரு பத்து ஏக்கரா உனக்கு தரேன், நீ அதை உழுது, அது சும்மா கரம்பாக கிடக்குது, நான் யாருக்கு கொடுக்க போகிறேன், என் கட்டை போயிடுச்சு, என் மனைவி போயிட்டா அப்படின்னா இந்த சொத்து பூரா கோயிலுக்கு தான் போய் சேரப்போகுது. கோயிலுக்கு கொடுக்குறத தர்மகர்த்தா மாதிரி இருக்க நீ நாணயஸ்த உனக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனை நல்லா வாழ வச்சார் அவர். சி தெய்வங்கள் தனியாக வர்றது கிடையாது. மனித ரூபத்தில், இந்த சகோதரிய உருவத்தில், இந்த பேப்பர்கார ரூபத்தில், அந்த பேப்பர் வாங்குற அந்த கடைக்கார ரூபத்தில் மனிதர்கள் நடமாடுகிறார்கள் தெய்வங்களாக. நல்லா இருக்கீங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ஸில் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.